மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, குமணன் தொழுவில கூடியிருக்கின்ற மண்ணூத்து, வெம்பூர், கணேசபுரம், வனத்தாய்புரம், சிதம்பர விளக்கு பகுதியைச் சேர்ந்த அருமை சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ரொம்ப நாள் ஆகுதுமா, என்ன ஞாபகம் இருக்கா? உங்க எம்பி, நீங்களாம் நான் எம்பி எம்பின்னு கூப்பிடுவீங்க. உங்க எம்பியா இருந்த என்ன, நான் பாட்டில் உங்களுக்கு வேலை செஞ்சுட்டு இருந்தேன். சும்மா விட மாட்டாங்கல்ல. நம்மளுக்கும் சில பேர் பிரச்சனை பண்ணி சில பேர் செய்த சதியில நான் இங்க வர முடியாம போயிட்டு, இப்ப மீண்டும் காலம் கணிந்து உங்களை தேடி வந்திருக்கிறேன். நீங்க மீண்டும் எம்பி ஆக்கினீங்கன்னா நம்ம பகுதியில இருந்து உங்களுக்காக பணியாற்றுவேன். உங்க கையில தான் இருக்கு. இப்ப அம்மா பேர்ல கட்சி ஆரம்பிச்சு அம்மா கொடியை வச்சுக்கிட்டு வந்திருக்கேன், உங்களுக்கு தெரியும். இந்த சின்னம் ஆர்கே நகர்ல எனக்கு கொடுத்த சின்னம். பழனிசாமியை முதலமைச்சராக்கணும், அதுக்கு பரிசா நம்ம எல்லாம் கட்சி விட்டு எடுத்தாரு. அப்ப உருவானதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். ஆர்கே நகர் தொகுதிங்கிறது தெரியும், அம்மா அவர்கள் எப்படி ஆண்டிப்பட்டியில இருந்தாங்களோ அது போல ஆர்கே நகர்ல போய் அம்மா சட்டமன்ற உறுப்பினராக இருந்து முதலமைச்சர் ஆனாங்க. அந்த பகுதியில பாத்தீங்கன்னா நம்ம முன்ன இங்க இருந்துச்சு, அது மாதிரி ரொம்ப வசதி வாய்ப்பு இல்லாம இருந்துச்சு. இப்ப எல்லாம் ஜம்முன்னு டெவலப் ஆயிட்டு, நான் இப்ப எம்பியா வந்தப்பெல்லாம் ரோட்டு ஓரத்துல சாக்கடை ஓடிக்கிட்டே இருக்கும். என்னங்க பெரியவர, இப்பெல்லாம் மெட்ராஸை விட நம்ம குமணந்தெரு பார்க்க ஜம்முன்னு இருக்கு. கரெக்டா இல்லையா? அம்மா இங்க வந்து சட்டமன்ற உறுப்பினர் இருந்தப்ப, நான் உங்க எம்பியா இருந்தப்ப எல்லாம் செஞ்சு கொடுத்தோம். அதே மாதிரி ஆர்கே நகர்ல ரொம்ப ஏழை எளிய மக்கள், தினக்கூலிகள், டெய்லி வேலைக்கு போனாதான், ஆணும் பெண்ணும் போனாதான் அங்க வீட்லயே அடுப்பறியும். அது மாதிரி அந்த தொகுதியில இன்னொரு பக்கத்துல கடல், மீனவர்கள், ஆண்கள்லாம் மீன் பிடிக்க போனாதான் வீட்டுல சாதமே பொங்கும். ஆனா அவ்வளவு ஏழ்மையில இருந்தாலும் அந்த மக்கள் ரொம்ப நேர்மையான மக்கள். கொஞ்சம் அமைதியா நான் பேசுறது கேளுங்க பாப்பா, பாப்பா கொஞ்சம் கேளு.
காரணம், நான் குக்கர் சின்னத்தில் இருந்தப்ப பழனிசாமி என்ன ஜெயிக்க கூடாதுன்னு செஞ்சு ஆளுங்கட்சியா இருந்தாங்களா, ஒவ்வொரு தெருவுக்கு ஒரு முன்னாள் அமைச்சர், இப்ப முன்னாளா இருக்காங்க, கேஸ்ல மாட்டிருக்காங்களா, அவங்க எல்லாம் போய் இருந்து ஓட்டுக்கு 10,000, ஒரு ஓட்டுக்கு ஒரு வீட்டுல 5 பேர் 6 பேர் இருப்பாங்கல்ல, 50,000 60,000 கொடுத்தாங்க. ஆனா அந்த மக்கள் அதெல்லாம் காது அது பெருசா எடுத்துக்கல. உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்ன, நான் எப்படி தேனி பெரியகுளம் பகுதியில நான் நல்ல எம்பியா இருந்ததை தெரிஞ்சு வச்சிருக்காங்க. ஏன்னா நம்ம ஊர்ல இருந்து கொஞ்சம் பேர் அங்க இருப்பாங்கல்ல, எங்க எம்பி அவர் அங்க அதை பண்ணாரு, மக்களோட மக்களா இருப்பாரு அப்படின்னு சொன்னதும் என்னதான் அம்மாவுக்கு அப்புறம் எம்எல்ஏ ஆக்கணும்னு மக்கள் முடிவு பண்ணி புதிய சின்னம் இது குக்கர் சின்னம், உதயசூரியன் டெபாசிட் போயிட்டாங்க. பழனிசாமி ஓட்டுக்கு 10,000 கொடுத்து ஒண்ணும் இல்லை. நான் 41,000 ஓட்டுல ஜெயிச்சேன் தெரியும் உங்களுக்கு. நான் நன்றி சொல்ல திருப்பிங்க நான் வருவேன்ல, அது மாதிரி வந்தப்ப அங்க ஒரு பெரியம்மா இவங்க மாதிரி வந்து எனக்கு ஆரத்தி எடுத்து பொட்டு வச்சாங்க. பெரியம்மா உங்க வீட்டுல எத்தனை பேருன்னு கேட்டேன். அவங்க மீனவர் தாய். அந்த அம்மா சொன்னிச்சு, அப்பா எனக்கு 70 வயசு ஆகுது, என்கிட்ட நீ எதுக்கு கேட்கிறேன்னு தெரியும். எங்க வீட்டுல 7 பேர் இருக்காங்க, 70,000 கொடுத்தான் பழனிசாமி. அப்புறம் எப்படிம்மா எனக்கு போய் ஓட்டு போட்டீங்க, நான் ஒண்ணுமே கொடுக்கலையே உங்களுக்குன்னு சொன்னேன். இல்ல இல்ல, அது யாரு பணம் பாரு, அவங்க அப்பா வீட்டு பணமா, இந்த மந்திரி எல்லாம் வந்து கொடுத்தானுங்களா, இப்படியே கேட்டுச்சு. அவங்க அப்பா வீட்டு பணமா, எங்க சம்பாதிச்சானுங்க எல்லாம் எங்க பணத்தை கொள்ளையடிச்சு, எங்க வரி பணத்தை கொள்ளையடிச்சு எங்க பணத்தை கொண்டாந்து எங்களுக்கு கொடுக்குறான். ஒண்ணு அவங்கள முதலமைச்சராக்கின உங்களுக்கு துரோகம் பண்ணால நாங்க கதை அவங்க ஊர்ல சொல்லுவாங்க வச்சு செஞ்சிட்டோம் அப்படின்னாங்க. இதுதான் நடந்துச்சு. இதையத்தான் இப்ப கொள்ளையடிக்கிற கூட்டம் ஒண்ணு இருக்கு. ஏற்கனவே கொள்ளையடிச்ச கூட்டம் யாருன்னு தெரியும். நீங்க வழக்குகள்லாம் மாட்டிட்டு கிடக்க பழனிசாமி கும்பல். பத்தாவதுக்கு எம்ஜிஆரோட சின்னம், உங்க எம்எல்ஏ இருந்த எம்ஜிஆர் சின்னம், உங்க அந்த ரெட்டையில எம்ஜிஆர் துரோகத்துக்கு எதிர்ப்பா தீய சக்தி திமுக எதிராக கண்டெடுத்த வெற்றி சின்னம் அது. இன்னைக்கு இப்ப நம்ம கூட்டணியில பிரதமரா கம்பீரமா Modi அவர்களை நம்ம சொல்றோம். Modi தான் அடுத்த பிரதமர், குக்கர் சின்னத்துல எங்க ஓட்டு போடுங்க, அவர் பிரதமர் ஆயிடுவாரு. முன்னெல்லாம் அம்மா இருந்தாங்க, எல்லாத்தையும் நான் உங்களுக்கு பெற்று தந்தேன். இப்ப பிரதமர் Modi அவர்களோட உரிமையா அவர் கூட்டணியில இருக்கிறதுனால நீங்க ஜெயிக்க வச்சதும் நம்ம குமணந்தோடு மாத்திரம் இல்ல, ஆண்டிப்பட்டி தொகுதி மாத்திரம் இல்ல, நமது தேனி பாராளுமன்ற தொகுதி மாத்திரம் இல்ல, தமிழ்நாட்டுக்கு வேண்டிய திட்டம் எல்லாம் பெற்று தரலாம் அப்படின்னு கேட்கிறேன். திமுக யாரு சொல்லிமா ஓட்டு கேட்க போகுது? இல்ல பழனிசாமி கூட்டம் அந்த எம்ஜிஆர் சின்னத்தை எடுத்துட்டு வந்து ஏமாத்த வருவாங்க, அவங்க யார சொல்லி ஓட்டு கேட்க போறாங்க? நல்லா யோசிச்சு பாருங்க.
அவங்களுக்கு ஓட்டு போட்டா யாரு பிரைம் மினிஸ்டர் ஆவா? ஓட்டெல்லாம் வேஸ்ட் ஆகும். அதனாலதான் சொல்றேன், இந்தியாவின் பிரதமராக மீண்டும் வர இருக்கின்ற Modi அவர்களுக்கு வெற்றியை தரவும், உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் உங்களுக்காக உழைத்திட, மீண்டும் உங்களுக்கு பணியாற்றிட 14 வருஷம் கழிச்சு வந்திருக்கேன். நான் சரியா பணியாற்றுவேனா இல்லையான்னு உங்களுக்கு தெரியும். நமது தேவைகளை நிறைவேற்றி தர உங்கள் வீட்டு பிள்ளையாகிய எனக்கு குக்கர் சின்னத்துல வாக்களிக்கணும். குக்கர் இல்லாத வீடே கிடையாது பாட்டி. குக்கர் வீட்டுல குக்கரை பார்த்தா டிடிவி நான் வரணும். வேற எல்லாம் சொல்லி ஏமா அந்த மெஷின்ல 5வது பேரா இருக்கும். 5வது இடத்துல குக்கர் பார்த்து ஓட்டு போடணும். நம்ம குமணந்தொழில இந்த பகுதியில அதிக ஓட்டு விழுந்துச்சு குக்கர்லன்னு நீங்க வெற்றி செய்தியை எனக்கு கொடுக்கணும். தருவீங்களா? தருவீங்களா? உங்களோட இருந்து உங்களுக்கு மீண்டும் பணியாற்ற இனிமே எந்த கொம்பனாலும் என்ன உங்கள்கிட்ட பிரிக்க முடியாது. முன்ன அம்மா சொன்னாங்க, அவங்க அதனால ஒதுங்கிட்டோம். இப்ப யாரும் நம்மள சொன்னா கேட்க போறது இல்ல. நீங்க சொன்னாதான் நான் ஒதுங்குவேன். நீங்க வந்து என்ன ஜெயிக்க வச்சீங்கன்னா நம்ம ஊர்ல வந்து நம்மளுக்காக பணியாற்ற தயாரா இருக்க. நீங்க தான் செய்யணும். ரைட். குக்கர் சின்னத்துல வாக்களியுங்கள். அம்மாவுடைய கட்சியையும் அம்மாவுடைய ஆட்சியையும் மீண்டும் கொண்டு வர நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம். இப்ப பாருங்க, நம்ம கூட பிஜேபி, அப்புறம் வந்து நமது இதான் என்ன படிப்பா, நம்ம கூட ஓபிஎஸ் அணி, பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய நீதி கட்சி, தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக், கொங்கு நாடு முன்னேற்ற கழகம், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், தமிழர் தேச கட்சின்னு 12 கட்சி கூட்டணியோட வேட்பாளரா உங்க வீட்டு பிள்ளை வந்திருக்கேன். அதனாலதான் நீங்க PYKM Piramalai Kallar நம்ம கூட உள்ளவர் தானே, நம்மள்ட்ட வந்து அவர் கட்சியை பத்தி சொல்றாரு. நமது பகுதி மக்களின் அது டிஎன்டியா இருந்தாலும் சரி, எதை கேட்டாலும் செஞ்சு கொடுப்போம் என்ன அம்மாட்ட சொல்லி. இப்ப அதே மாதிரி Modi ஐயா அவர்கள் மூலம் உங்களுக்கு எல்லாத்தையும் பெற்று தருவேன். முன்ன முதலமைச்சர் இருந்தாங்க நம்ம கூட, இப்ப Modi அவர்கள் பிரைம் மினிஸ்டர், பிரதமர் நம்மளோட இருக்கார். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, இன்னொன்னு எல்லாத்துக்கும் மேல இந்த கஞ்சா போதை வஸ்து புழக்கம் தமிழ்நாட்டில் இந்த ஆளுங்கட்சியினால் அதிகமாயிட்டு இருக்குன்னு Modi அவர்கள் சொன்னார்கள். நம்ம குழந்தைகளை, எதிர்கால இளைஞர்களை பாதிக்காம இருக்கிறதுக்கு வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர், குக்கர், குக்கர். நன்றி.
நான் சேர்த்த கூட்டம் இல்ல, அன்பாலே தானா சேர்ந்த கூட்டம். எந்த தனி சாம்ராஜ்யம், அன்பு சாம்ராஜ்யம்.
நமது பொன்னம்படுகை மற்றும் தெற்கு பொன்னம்படுகை, சென்றாயபுரம், கொங்கரவு பகுதியைச் சேர்ந்த அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, எனக்காக அன்போடும் பாச தம்பி நான் கீழே வர்றேன், சரி, அன்போடும் பாசத்தோடும் வரவேற்க காத்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பி பேசிட்டு வரேனப்பா, என்ன நீனே அவசரப்பட்டா? சிவமாயன் வாங்க, அப்படியே இரு, அப்படியே நின்று நீ பேசிட்டு வர, பேசி ஃப்ளோ போயிடும்ல. 14 வருஷம் கழிச்சு வரோம்பா. உங்க எம்பி ஞாபகம் இருக்குல்ல? நீங்க எல்லாம் எம்பி ஞாபகம் இருக்காண்ணா? காலத்தின் சதியால நான் உங்க கூட இருக்க முடியாம போனுச்சு. இப்ப மீண்டும் காலம் கணிந்து உங்களை தேடி வந்திருக்கிறேன். நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக நமது நாடாளுமன்ற வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக வந்திருக்கேன். இந்த முறை எனது சின்ன என்னன்னு தெரியுமா? மறந்துடாதீங்க பாட்டி, எல்லாத்தையும் சொல்லுங்க. குக்கரை பார்த்தா டிடிவி ஞாபகம் வரணும் வீட்டுல. குக்கருக்கு ஓட்டு போட்டு மீண்டும் உங்களுக்காக பணியாற்ற எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும். முன்னெல்லாம் அம்மா அவர்கள்ட்ட சொல்லி உங்களுக்கு தேவையான திட்டங்கள் எல்லாம் பெற்று தந்த. இப்ப நம்ம கூட்டணியில இந்தியாவின் பிரதமர் Modi அவர்கள் இருக்கிறார்கள். Modi அவர்கள் மூலம் நம்ம தொகுதிக்கு தேவையான திட்டங்களை நான் பெற்று தருவேன். உங்களுக்காக பணியாற்றிடுவேன். குக்கர் சின்னத்துல வாக்களித்து நமது பொன்னம்படுகை பகுதியில மாபெரும் வாக்கு வித்தியாசத்துல குக்கரை வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வருகை தந்த வெற்றி வேட்பாளருக்கு நல்ல ஒரு வரவேற்பினை நல்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றிகளை சொல்லி, நடைபெறவிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் அத்தனை பேர்களும்.
சின்னத்திலே வாக்களித்து மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்களுக்கு மகத்தான வெற்றியினை தேடித்தர வேண்டும் என கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏழைகளுக்கு கறவை மாடு வழங்கும் திட்டத்தை நிறுத்திய கோழைகளுக்கா உங்கள் ஓட்டு? உங்க வீட்டு பிள்ளை டிடிவி தினகரன் அவர்களுக்கு குக்கர் சின்னத்திலே வாக்களித்து மகத்தான வெற்றியினை தேடித்தர வேண்டும் என கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார். பசுமை புன்னை வீடு கட்டும் உதவித்தொகையை நிறுத்திய வீணா போனவர்களுக்கா உங்களது ஓட்டு? குக்கர் சின்னத்திலே வாக்களியுங்கள். உங்கள் வீட்டு பிள்ளை டிடிவி தினகரன் அவர்கள் உங்களுக்காக உழைத்திட ஒரு வாய்ப்பினை தருகிற வகையில் உங்களது பொன்னான வாக்குதனை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமான குக்கர் சின்னத்திலே முத்திரையிட்டு மகத்தான வெற்றியினை தேடித்தர வேண்டும் என கேட்டு இருகரம் கூப்பி உங்களது இல்லம் தேடி வருகை தந்திருக்கிற உங்க வீட்டு பிள்ளை டிடிவி தினகரன் அவர்களுக்கு நல்லதொரு வரவேற்பினை நல்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை சொல்லி நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நல்லதொரு தீர்ப்பை வழங்குகிற வகையில் உங்களது பொன்னான வாக்குதனை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமான குக்கர் சின்னத்திலே சிந்தாமல் சிதறாமல் வாக்களித்து மகத்தான வெற்றியினை தேடித்தர வேண்டும் என கேட்டு வருகை தந்திருக்கிற மக்கள் செல்வருக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம். வாக்களித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டிய வெற்றி வேட்பாளர் டிடிவி தினகரன் அவர்கள். அன்பிற்கினிய வாக்காளர் பெருங்குடி மக்களே, அருமை தாய்மார்களே, நடைபெறவிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களது பொன்னான வாக்குதனை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமான குக்கர் சின்னத்திலே வாக்களித்து மகத்தான வெற்றியினை
குக்கர்ல ஓட்டு போட்டோம், சரியா? மறுபடியும் உங்களுக்கு நான் எம்பி ஆகணும்னா நீங்க குக்கர்ல ஓட்டு போட்டாதான் முடியும். குக்கர்ல ஓட்டு போடுறீங்களா? மீண்டும் நமது பகுதியின் வளர்ச்சிக்காக நான் பணியாற்ற குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண Desiyavathi News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.